ஹாய் ஹலோ நண்பா, இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை தட்டி ஆளில் போட்டுங்க. நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, மாங்காய் தாங்க ட்ரை பண்ண போகிறோம். மாங்காய் நுங்கு எல்லாமே வேறு லெவலான டேஸ்ட்டுங்க. இந்த சம்மர் சீசனில் குடிக்கக்கூடியதெல்லாம் எல்லாமே வேறு லெவலான டேஸ்ட்டுங்க. இன்றைக்கி மாங்காய் தாங்க ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மாங்காய் ஏறி மரத்தில் ஏறி அறுத்துட்டுங்க. நான் தாங்க ஏறி அறுத்தேன். அதுக்கப்புறம் அந்த மாங்காவை எடுத்துகிட்டு வந்து தண்ணி போகிற இடத்துல அழிச்சாம் பாருங்க, நல்லா பொத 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 பொதன்னு தண்ணி போயிட்டு இருந்துச்சுங்க. அங்கே எடுத்துகிட்டு வந்து அழிச்சு அது பக்கத்துலேயே ஒரு கல் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த கல்லில் நல்லா நசுக்கி அதுக்கு தேவையான உப்பு மிளகாயை தூவி எடுத்து வாயில் வச்சும் பாருங்க, அப்படியே தேன் மாதிரி இனிக்குதுங்க. வேற லெவலான டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸும் கூட போயிட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருக்கீங்க, மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை தட்டி ஆளில் போட்டுங்க. நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வேற லெவலான டேஸ்ட்டுங்க. வில்லேஜ் லைஃப்னா வில்லேஜ் லைஃப் தாங்க. இந்த மாதிரி எல்லாம் யார் யார் போய் சாப்பிட்றீங்க, மறக்காம போய் சாப்பிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கணும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். பாய் பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.